வலையொலி சேனலில் இணைந்திருக்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் கவிஞர் இனிய வணக்கம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா savukku Shankar savukku Shankar எத்தனை பேர் அந்த சவுக்கு வச்சு அடிச்சிருப்பாரு. ஆனால் இன்னைக்கு அதே சவுக்கு அடி வாங்குவது மட்டும்தான் கொஞ்சம் பாக்கி. ஏன்னா காவல் அதிகாரிகளிடம் பல அடிகளை வாங்கி கொண்டு என்னோட உயிருக்கு ஆபத்து அப்படின்னு சொல்லிட்டு பத்திரிகையாளர்களை பார்த்து அவர் வந்து நீதிமன்றத்துக்கு செல்லும் போது அதுபோல ஒரு குரல் எழுப்பி சென்றிருக்கிறார் நமது savukku Shankar அவர்கள். அதை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். இந்த வீடியோவுக்கு போவதற்கு முன்னதாக வந்து பார்த்தீங்கன்னா நமது சேனலை புதிதாக பார்க்கின்ற நபர்கள் யாராவது இருந்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டாயிரம் பேருக்கு மேலே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிற அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நமது சேனலின் சார்பாக எனது சார்பாகவும் பல கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. எனக்கு வந்து ஒரு மகிழ்ச்சியான ஒரு சந்தோஷம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பெண்களை இழிவாக பேசுகின்ற, தவறாக பேசுகின்ற இது போன்ற நபர்களை எல்லாமே அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா தமிழ்நாடு அரசை மிகவும் பாராட்டி ஆகணும். தமிழ்நாடு அரசுக்கு கீழ் செயல்படுகின்ற காவல்துறையை அதை விட மிகவும் பாராட்ட வேண்டியதாக இருக்குது. ஏன்னா அழகா பெண்களை நீங்கள் எப்படி நம்ம தாய்மார்களை எப்படி நீங்கள் வந்து கொச்சைப்படுத்தி பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு சவுக்கு சங்கரை வந்து பார்த்திங்கன்னா அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். நான் புதுசாக சொல்லி அதை தெரிஞ்சுக்கிட்டால் அது உங்களுக்கு வந்து திரும்ப திரும்ப பேசுறதுனால உங்களுக்கு போர் அடிக்கிறதாகவே இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக விஷயத்துக்கே நம்ம போயிடலாம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா காவல்துறையையும் நம்ம பாராட்டணும், தமிழக அரசையும் பாராட்டணும். அதே போல் சில வருடங்களுக்கு முன்னதாக, பல வருடங்களுக்கு முன்னதாக வந்து பார்த்திங்கன்னா ஜெயலலிதா அம்மையார் அவர்களே பயங்கரமாக இழிவுபடுத்தி பேசிய நபர்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க. இவங்க கூட காவல் அதிகாரின்னு சொல்லலாம். ஆனால் அவங்க வந்து பார்த்திங்கன்னா அமைச்சர், முன்னாள் அமைச்சராக, எதிர்க்கட்சி தலைவராக இருந்த, முன்னாள் முதலமைச்சராக இருந்த செல்வி ஜெயலலிதா அவர்களை வந்து பார்த்திங்கன்னா என்ன மாதிரி கஷ்டப்படுத்தியிருப்பாங்க. அதாவது சேலையெல்லாம் இழுத்து ஒரு யார் இழுத்தாங்க அப்படிங்கிறது எல்லாமே ஒரு தெரிஞ்ச ஒரு கதை தான். அதே போல் அவர்களை எவ்வளவு கொச்சையாக பேசியிருப்பார்கள், எந்த அளவுக்கு தகாத வார்த்தையில் பேசியிருக்காங்க அப்படிங்கிறது இப்போ இருக்கக்கூடிய திமுக அரசுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். அது மட்டும் இல்லை, அன்னைக்கு இந்த காவல்துறை எங்கே போனாங்கன்னு தெரியல, அன்னைக்கு இருந்த திமுக எங்கே போச்சுன்னு தெரியல. அது கொஞ்சம் பண்ணியிருந்தா ரொம்ப மனசுக்கு சந்தோஷம் இருந்திருக்கும். அது மட்டும் இல்லைங்க, இப்போ இடையில வந்து பார்த்திங்கன்னா திமுகவை சேர்ந்த சைதை சாதிக்கு, அப்புறம் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அப்படிங்கிட்டலாம் நிறைய பயங்கரம் அதிபயங்கரமான ஒரு பேச்சாளர்கள் எல்லாமே திமுகவில் இருக்காங்க. அவங்க என்ன பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா குஷ்புவை சொல்கிறது, அதாவது பிஜேபியில் இருக்கின்ற பெண்களை வந்து எந்த அளவுக்கு தரக்குறைவாக பேசினாங்க. சினிமா பார்க்க போகும்போது எப்படி ஒரு சினிமாவுக்கு ஏ பி பை ஏ சர்டிஃபிகேட் எல்லாம் கொடுக்குறாங்களோ அதுபோல் இந்த மேடை பேச்சாளர்களுக்கு ஒரு சர்டிஃபிகேட் கொடுக்கணும் போல இருக்குது. அந்த மாதிரி சர்டிஃபிகேட் வாங்கின இரண்டு பேர்கள் குஷ்பு அவர்களையும் அதே இதில் இருந்த பிஜேபியில் இருந்த நிறைய ஒரு பெண்களை எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு கொச்சைப்படுத்தி பேசினாங்க. அந்த பேசிட்டு அதுக்கப்புறம் இல்லை தெரியாமல் பேசிட்டேன், நான் அவங்கள பேசுகிறேன் இவங்கள பேசுகிறேன்னு சொல்லிட்டு பின்வாங்கின அந்த இரண்டு பேச்சாளர்கள் எல்லாமே இருக்காங்க. அவங்கள இந்த காவல்துறை என்ன பண்ணுச்சுன்னு தெரியல. இப்போ இருக்கக்கூடிய ஆட்சியில் இருக்கக்கூடிய ஸ்டாலின் அரசு அன்னைக்கு இருந்துச்சு, அப்போ எங்கே போச்சுன்னு தெரியல. அப்போது இதே மாதிரி நம்ம சவுக்கு சங்கரை அரெஸ்ட் பண்ண மாதிரி அவங்களையும் ஒரு அரெஸ்ட் பண்ணி ஒரு குண்டர் சட்டத்தில் போட்டிருந்தாங்கன்னா இன்றைக்கி சவுக்கு சங்கரே அரெஸ்ட் ஆகியிருக்க மாட்டார். அவர் பயந்துட்டு நாவடக்கத்தோட பல பேட்டிகளை கொடுத்துருப்பார் அப்படிங்கிறது தான் என்னோட ஆசை. அது மட்டும் இல்லைங்க, நீங்கள் இன்றைக்கி மாநிலத்தில் ஆளுகின்ற திமுக சேர்ந்த பேச்சாளர்கள் ரெண்டு பேரும் இப்படி செஞ்சாலும் மத்தியில் இருக்க ஆண்டு கொண்டு இருக்கக்கூடிய பிஜேபி அரசை சார்ந்த பல பேச்சாளர்களும் பல பொறுப்பாளர்களும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் இருக்காங்க. அவங்க வந்து பிஜேபி கட்சியை சார்ந்தவர்களே வந்து பார்த்திங்கன்னா பொது இதில் நிகழ்ச்சிகளில் வந்து பார்த்திங்கன்னா இடுப்பை கிள்னதும் அந்த வேறையை பிடிச்சி இழுத்ததும் இந்த மாதிரி பல சில்மிஷன் விஷயத்தையெல்லாம் செஞ்சுருக்காங்க. அதை மட்டும் இல்லை, பிஜேபியில் இருக்கக்கூடிய வந்து பார்த்திங்கன்னா திருச்சி சூர்யா அப்படிங்கிற ஒருத்தர் இருக்கார். அவர் எந்த அளவுக்கு ஒரு லேடியை வந்து படு கேவலமாக பேசினாங்க அப்படிங்கிறது எல்லா ஊடகத்துக்காரர்களுக்கும் தெரியும், ஊடகம் பார்க்கின்ற அனைவருக்குமே தெரியும். அப்போ இந்த தமிழ்நாடு காவல் துறையினரும் நம்ம தமிழ்நாடு அரசு எங்கே போச்சு அப்படின்னே தெரியல. ஏன்னா ஒருவேளை மத்தியில் ஆளுகின்ற அரசுக்கு திமுக அரசு துணை போகிறதோ அப்படிங்கிற ஒரு அச்சம் கூட, ஒரு ஐயம் கூட நம்மளுக்கு இருக்குது அப்படிங்கிறத நான் வந்து தெளிவாக சொல்லுவேன்னு சொல்லி நினைக்கிறேன். எது எப்படியோ இன்னைக்கு savukku Shankar அரெஸ்ட் பண்ணப்பட்டது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. அதை ஏன் அரெஸ்ட் பண்ணாங்க அப்படின்னா, இவர் எல்லாரிடமும் வந்து பார்த்திங்கன்னா பணம் வாங்கிட்டு தான், அதாவது கோவை மாவட்டத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளுமையுள்ள ஒரு அரசியல்வாதி இருக்கார் அப்படின்னா அவரை பற்றி என்ன பண்ணுறது, savukku Shankar ஃபுல்லாக அனலைஸ் பண்ணி அவரோட ப்ளஸ் என்ன மைனஸ் என்ன, அவர் என்ன அவர் என்ன சம்பாரிச்சிருக்காரு, என்னென்னலாம் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது எல்லாமே டோட்டலாக எடுக்கிறது. எடுத்துகிட்டு அவரை வந்து அப்படியே யூடியூப் சேனலில் உட்காந்து ரெண்டு பேர் உட்காந்து அழகாக பேசி அவருடைய வண்டவாளம் எல்லாமே வெளிப்படுத்துறது. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த மிகப்பெரிய ஒரு அரசியல்வாதி ஏமா இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்கிறீங்க, உங்களுக்கு என்னதான் பிரச்சனை, என்ன வேணும், கொஞ்சம் அடக்கி வாசிங்க அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அவர் என்ன பண்ணுறாருன்னா, ஓகே அது எனக்கு என்ன ஒரு பிரயோஜனம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஒரு மிகப்பெரிய ஒரு தொகையை வாங்கிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறதில்ல, கோவையில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல்வாதி பற்றியே பேசுகிறத நிறுத்திடுறாரு. இதே போல தான் நிறைய பிஜேபி அரசுகளை மிகப்பெரிய ஒரு கடுமையாக தாக்கிட்டு இருந்தாங்க. கள்ளக்குறிச்சியில் இருந்த ஒரு பள்ளி மாணவியுடைய இறப்பு செய்தியை கூட பயங்கரமாக பேசியிருந்தாலும் திடீர்னு பின்வாங்கிட்டாங்க. இதெல்லாம் காரணம் என்னன்னு கேட்டால், பணம் வாங்கிட்டு அந்த சம்மந்தப்பட்ட எந்த ஒரு விஷயத்தையும் பேசுறதில்ல அப்படிங்கிற ஒரு கருத்து மிகப்பெரிய அளவில் உலா வந்துட்டு இருக்கு. இது ஏன் சொல்ல வர்றேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இதே போல் திமுக கிட்டமும் என்ன பண்ணியிருக்காரு நம்ம savukku Shankar அவர்கள், ஒரு துட்டை வாங்கிக்கிட்டு பல லட்சங்கள் வாங்கி கொண்டு இனிமேல் பேசக்கூடாது அப்படிங்கிறதுக்கு தான் இந்த துட்டு தர்றது. அதையும் வாங்கி இவர் வந்து சரா மாதிரியே என்ன பண்ணியிருக்காரு, கொட்டி தீர்த்து இருக்காரு. யார? திமுக அரசை. அப்போ திமுக அரசு பணத்தையும் கொடுத்து, திமுக அரசுன்னு சொன்னால் அது ஒரு பெரிய பிரச்சனை ஆயிரும், திமுக சார்பில் எதுவுமே பேசக்கூடாதுன்னு சொல்லி பணத்தையும் கொடுத்து ஒரு நல்ல ஒரு அட்வைஸும் பண்ணி இவங்க மேலே எந்த ஒரு ஆக்ஷனும் எடுக்காம இருந்த ஒரு திமுக அரசு ஏன் எடுத்துச்சு அப்படின்னா, பணத்தையும் கொடுத்து எல்லாமே கொடுத்து ஒரு அட்வைஸ் பண்ணி எல்லாமே கொடுத்து அனுப்பிச்சுட்டா மறுபடியும் என்ன பண்ணுது, வேதாளம் முருங்கை மரம் ஏறின மாதிரி பயங்கரமாக திமுக அரசை வந்து கழுவி கழுவி கொடுத்துறாரு. அப்போ தான் என்ன பண்ணுறாங்க, ஒரு கேட்ச் போடுறாங்க, இவனை விட்டா ஆகவே ஆகாது, எது எல்லாருக்கும் ஒரு பிரச்சனையாகவே இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறை அதிகாரிகளிடம் இந்த விஷயம் வந்து போகுது. உடனே காவல்துறை வந்து இவங்களை வந்து அரெஸ்ட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் தான் இப்போது நடந்து கொண்டு இருக்கக்கூடிய இந்த விஷயம். ஏன் அவரை வந்து இப்போ அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு மிகப்பெரிய ஒரு காரணம் இருக்குது. இது வந்து திமுக அரசு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு பிள்ளையார் சொல்லி போட்டிருக்கு. இதே போல் வேற யாராவது திமுக அரசை நீங்கள் பேசிக்கிட்டே இருந்தீங்கன்னா நாளைக்கு சவுக்கு சங்கருக்கு ஏற்பட்ட கதி தான் உங்களுக்கும் ஏற்படும் அப்படிங்கிறது எச்சரிக்கையாக இந்த ஒரு கைது நடவடிக்கை எடுத்திருக்காங்க. கைது நடவடிக்கை எடுத்தது மட்டும் இல்லாமல் இவரை வந்து சவுக்கு சங்கரை வந்து பார்த்திங்கன்னா மிக பயங்கரமான ஒரு தாக்குதல் எல்லாம் காவல்துறை ஈடுபட்டதாகவும் செய்திகள் எல்லாமே வெளியே வந்துட்டுருக்கு. எது எப்படியோ யாரை நீங்கள் அரெஸ்ட் பண்ணீங்களோ அது சரிதான் இல்லைன்னு நான் சொல்லலாம். அதே போல் எந்த ஒரு பெண்களையும் யாராக இருந்தாலும் இழிவுபடுத்திய இழிவுபடுத்துகின்ற இந்த ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களை பெண்கள் இழிவுபடுத்தினாலும் சரி, அவங்களுக்கு இந்த குண்டர் சட்டம் பாய்ந்தா ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது உங்கள் வலையொலி.